அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நம்ம தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகோ அல்லது ஒவ்வொரு நாளும் நம்மால் எந்த அளவு அதிகமாக ஓத முடியுதோ, நம்முடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே கூட நம்ம இதை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தாலா இந்த வருடம் முழுவதும் நமக்கு வாழ்க்கையை சிறப்பானதாக, செழிப்பானதாக, இன்னும் பரக்கத் வாய்ந்ததாக மாற்றித் தருவான். இன்னும் சஹாபாக்கள் அனைவருமே அதிக அளவில் ஓதப்பட்ட ஒரு திக்ரு அப்படின்னா தக்பீர் தான். இந்த தக்பீரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகாவது அல்லது உங்களால் எந்த அளவு அதிகமாக ஓத முடியுதோ அந்த அளவு அதிகப்படுத்துங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள். இன்னும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்குறான். அதுவும் இந்த சிறந்த நாட்களில் அரஃபா தினம் இன்னும் பெருநாளில் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா அல்லாஹாலா நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் இன்னும் இதன் காரணமாக நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே நமக்கு கபூல் செஞ்சு தருவான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையை வளமானதாக, செழிப்பானதாக, பரக்கத் வாய்ந்ததாக மாற்றி தருவான். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்புகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து தக்பீர் அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த தக்பீர் என்ன அப்படின்னா அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தோ வாசிலா. இந்த ஒரு திக்கரை மட்டும் அதிக அளவில் இந்த நாட்களில் ஓதக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்களை மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. இதை ஒரு முறை ஓதனாலே உங்களுடைய துவாவை மலக்குமார்கள் கொண்டு செல்வாங்க. அதிக அளவில் ஓதுங்க. ஓதன உடனேயே உங்களுடைய துவாவையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். இந்த 3 நாட்களும் நீங்கள் அதிக அளவில் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வருடத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு நற்செய்திகளை கொடுத்துருக்குறான், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னா இந்த திக்கரை இந்த 3 நாட்களில் அதிக அளவில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமிக்க சிறந்த மாதத்தில் சிறந்த நாட்களில் இந்த சிறந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அதிக அளவில் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.